ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ நம்ம பச்சை பசேன்னு இருக்கோம், இப்போ இதை பார்த்துட்டு இருக்கோம். மறக்காமல் இது என்ன அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இதை பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சொல்கிறது பசேன்னு இருக்குது பாருங்கள். அதெல்லாம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆறு இருக்குது. பார்த்தீங்கன்னா பார்த்தா நல்லா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், கண்ணு கட்டின வரைக்கும் சும்மா பசுமையாக இருக்குது. அதுவும் நல்லா இருக்குது பாருங்கள், வேற லெவலாக இருக்குது பார்க்குறதுக்கு, அற்புதமாக இருக்குது. இது மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், இது என்ன பயிர் அப்படின்ட்டு. ஆனால் பட் ஒன்றும் தண்ணி இல்லை பாருங்கள், தண்ணி இல்லாமையே பாருங்கள் எவ்வளோ பாருங்கள், தண்ணி இல்லாமே வறண்டு போயிருக்கு. அதுலேயும் இவ்வளோ பசையும் இருக்குது பாருங்கள். My God, வேறு லெவலாக இருக்குல்ல. நானும் இப்போ தான் பார்க்குறேங்க. ஏதாவது தண்ணி இருக்கும், நான் பட் தண்ணி இல்லாமையே பாருங்கள் அப்படியே வறண்டு போயிருக்கு. அதுலேயும் ஆனால் பசேன்னு இருக்குது. நான் இப்போ தான் அந்த மாதிரி பயிரை பார்க்குறேன் முத முறையாக. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது பயிர் நீங்கள் தண்ணி இல்லாமல் இருக்குது அப்படின்னு பசுமையாக இருந்து பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் அதுவும் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலில் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாய்.